அண்ணனுக்கு மொபைல் உண்மையிலே எடுக்க வந்தேன் அந்த கடையில எடுத்துட்டு அது ஒரு பிராங்காவே எடுக்கிறோம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து vanakkam da mapla தேனியில இருந்து அவர் தங்கச்சி நானு. நான் வந்து இன்னைக்கு அண்ணனை வச்சு ஒரு prank ஒன்று பண்ண போறோம். இது வந்து தேவி என்னோட ஃப்ரெண்டு, மொபைல் கடை வச்சிருக்கவரும் என்னோட ஃப்ரெண்டு தான். அவங்க அவருக்கு தெரியாது மொபைல் கடைக்காரருக்கு இன்னைக்கு நாங்கள் prank பண்ண போறோம்னு சொல்லிட்டு தேவி தான் கூப்பிட்டாக்கா அவரை வச்சு எனக்கு ஒரு prank ஒன்று பண்ணணும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாப்புல. எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்னால சரி எல்லாரும் prank பண்றாங்க, நம்ம இன்னைக்கு இந்த அண்ணனை வச்சு இந்த prank பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
ஏத்தா நம்ம இந்த மொபைலு அது மாதிரி ஒரு
ஆ ஆமாண்ணா. உங்களுக்கு உங்களுக்கு எந்த மொபைல் பிடிச்சிருக்கோ அதை சொல்லு, நான் வாங்குவோம்.
அதே மாதிரி பார்த்துக்குருவான். ஆ யார்த்தா கூப்பிட்டா?
ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா. இந்த அண்ணனுக்குண்ணா.
அண்ணனுக்கு கூப்பிட்டா?
ஓனர் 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 வர சொல்லி ஆ ஓனர் வர சொல்லி.
ஓ ஓனர் வராவா?
ஆஹா, நகைக்கடியே இங்க நிக்குதா?
ஏத்தா நல்ல மொபைல்லாம் நல்ல மொபைலாக எடுத்து கொடு. இங்கே வர ஹேங் ஆகக்கூடாது.
ஆ சரிங்க.
ஹேங் ஆகாமல் நல்லா ப இதாக இருக்கணும்.
எல்லா மொபைலும் இருக்குண்ணா இங்கே. நான் இவர் தான்
வாங்க வாங்க வணக்கங்கய்யா. வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க.
நல்லா வணக்கம் வணக்கம்.
சரி வாங்க வாங்க.
தீபாவளிக்கு பயங்கரமான இதெல்லாம் இறக்கிருக்கீங்க விட்ருக்கு, மொபைல்லாம் இறக்கி விட்டுருக்கீங்க விட்ருக்கு.
ஆமாங்க, நிறைய ஆஃபர் எல்லாமே இருக்கு, எல்லா மாடலுமே இருக்கு.
ஆ ஆ
டச்சு செல்லா
அண்ணனுக்கு நான் மொபைல் வாங்க வந்திருக்கேன்ப்பா.
சரிங்க சரிங்க சரி சரிங்க சரி
தேவி என்னோட ஃப்ரெண்டு, அவங்க சொல்லி தான் எனக்கு இந்த கடை தெரியும். இருக்கிற மாடல் என்னென்ன இருக்கோ அது எல்லாம் அண்ணனுக்கு காட்டுங்க.
சரிங்க.
அவருக்கு எது பிடிக்குதோ அவர் அதை எடுத்துக்கிட்டோம்.
எத்தனை ரூபா பட்ஜெட்டில் எடுக்கணும்? எவ்வளோக்குள்ளே எடுக்கணும்?
ஒரு ஆயிரம் ரூபாக்குள்ளே எடுங்க. டச்சு ஸ்க்ரீன் இருக்கணும்.
டச்சு
டச்சு அப்படியே யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, நாங்கள்லாம் டிக்டாக் பண்ணுவோம், வீடியோலாம் போடுவோம்.
சரிங்க சரிங்க.
ஆயிரம் ரூபாக்குள்ளே எடுங்க பார்ப்போம்.
ஆயிரம் ரூபாய்க்குள்ள நமக்கு டச்சு மட்டும்தான் கிடைக்கும்.
ஆயிரம் ரூபாக்குள்ள?
அதில் நமக்கு வீடியோ பார்க்கணும்னா கீழே வேற டச்சு செல்லு வச்சு பார்க்கணும்.
ஓ, நீங்கள் கேரளாவா?
ஆமாங்க, கேரளா தான்.
கேரளாவில் வந்து தமிழ் பேர் வச்சுருக்கீங்க, அதில் பாராட்டுறேன்.
ஆமாம், சிவகாமி அத்தாவோட சிவகாமி மொபைல்ஸு.
சிவகாமி சூப்பரு சட்டான். எங்களுக்கு ஆயிரம் ரூபா மொபைலுக்கு என்னம்மா டச் ஸ்க்ரீன்,
ம்
யூடியூப்பு.
ம்
நான் வந்து இன்ஸ்டாகிராமில் இருக்கேன், யூடியூப்பில் இருக்கேன்.
சரிங்க.
அதனால் வந்து அதே மாதிரி ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு மொபைல் எடுங்க பார்ப்போம்.
ஏன்னா நீ கம்மி பட்ஜெட்ல போகாதண்ணா, நான் காசு கொடுக்குறேன், எவ்வளோ நாள் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா.
ஆ
அப்ப கேள்றா, யார்கிட்ட கேக்குற? அண்ணன் தானே கேக்குற. கேள்ற கேள்ற, கூச்சமா கேள்றா, சத்தமா கேள்றா. ஒரு இருநூறு கொடுங்க.
என்னம்மா மொபைல் கடை வச்சுருக்காங்க இருக்கா சாமியா?
எங்க அண்ணன் என்ன கேட்குறாரோ அதை எடுத்து கொடுங்கப்பா.
அதுதான் நான் முதல் சொன்னேன்ல, ஆயிரம் ரூபாய்க்கு டச்சு கிடைக்கும், ஆனால் செல்லு கிடைக்காது.
ம்
யூடியூப் பார்க்கணுன்னா நம்ம அடுத்த செல்லு வாங்கிட்டு அந்த டச்சுக்கு கீழே வச்சுட்டு வேணும்னா யூடியூப் பார்க்கலாம்.
ஆ
டச்சு மட்டும்தான் கிடைக்குங்க ஆயிரம் ரூபாய்க்கு.
எவ்வளவுக்கு?
ஆயிரம் ரூபாய்க்கு.
ஆயிரம் ரூபாய்க்கு டச் மட்டும்தான் கிடைக்கும்ன்றாருண்ணா.
ஏய் இங்கிட்டு வாமா. ஏய் யாரோ வராங்க.
ஆ ஆ ஆமாம்.
யார் யா கடையில் வேலை பார்க்குறவரா?
வேற ஆமாங்க, கடையில் வேலை பார்க்குறேன்.
வாங்க வாங்க
சாப்பிட போயிருந்தேன்.
யாரா அவன் முரட்டாள
ஆ வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
டச் செல்லு வேணும், ஆயிரம் ரூபாய்க்குள்ள வேணும்.
டச்சு செல்லு வேணும்.
நான் சொல்றது என்னன்னா, அவர்கிட்ட ஏற்கனவே சொன்னேன், ஆயிரம் ரூபாய்க்குள்ள டச் மட்டும்தான் வரும்.
சரி, டச் மட்டும்தான் வரும். ஆமா.
அவர்கிட்ட இன்னொரு செல்லு இருந்துச்சுன்னா இந்த டச்சு மேலே வச்சு நமக்கு அடுத்து பார்க்கலாம்.
என்ன சொ
யூடியூப் எடுத்து பார்க்கலாம்.
அண்ணா என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்க ஆயிரம் ரூபாய்க்குள்ளதான் பாக்குறீங்க, கேட்குறீங்க.
ஆ ஆமாம் ஆமாய்யா.
ஆயிரம் ரூபாய்க்கு டச்சு செல்லே கிடையாது. அப்படியே நம்ம டச் மட்டும் வேணும்னாலும்
அண்ணே நம்ம அந்த பிலிமை வச்சு முந்தி அந்த காலத்துல எல்லாம் நம்ம பார்ப்போம்ல, வீரவண்டி திருவிழாவில எல்லாம் பிலிமை
வீரபாண்டி திருவிழா வைப்பாங்க இல்ல,
ஆமாம்.
வச்சு ஓட்டி காமிப்பாங்கல்ல,
அந்த மாதிரி தான்
ஆ
அந்த மாதிரி இதை வச்சு பார்க்கலாம்னு கடைக்காரர் சொல்றாரு.
பார்க்கலாம்,
அந்த ஃபோன் மேல, அதாவது எப்படின்னா இப்ப இந்த ஃபோன்
ஆ எப்படி?
இதா
இருக்குன்னா இந்த ஃபோன் மேல, இந்த என் ஃபோன் இருக்குல்ல, இது மேல இப்படி வச்சு இப்படி பார்க்கலாம்னு சொல்றாருண்ணா.
சரி. மே மே நான் சொல்கிறது புரியுது.
ஆ
இந்த நம்ம யூ இதில் மாதிரி காட்டாங்களா
இதாங்க.
ஆமா ஆமா, நம்ம
வீரவண்டி? ஆ
இல்லைங்க, உங்க
பிலிமை போட்டு பார்ப்போம்ல.
ஆமாம் ஆமாம், பெருசாக நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
ஆயிரம் உங்க ஆயிரம் ரூபாய்க்கு இந்த டச் செல்லு தான் நடக்கும். இது உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்க்குள்ள டச்சு.
பரவாயில்ல. ஆ
ஆனா உங்ககிட்ட ஒரு செல்லு இருந்தா தான் யூடியூப் டச் செல்லில் பார்க்க முடியும்.
பார்க்க முடியும்.
ஆயிரம் ரூபாய்க்கு.
யா நான் வந்து
என்னங்க ஐயா, எந்த உலகத்துல இது நடந்துட்டு இருக்கு நீங்க?
தம்பி
ஏன்
இதுக்காக இதுவே ஆயிரம் ரூபான்னா அப்போ நான் இதில் என்னத்தை பார்க்குறது? ஒன்றுமே தெரியலையா ஏத்தா?
செல்ல வச்சு பின்னாடி பாத்துக்கிற வேண்டியது.
இதன்னா இது கீழே இந்த இருக்குல்ல, இப்ப என் செல்லு
ஆமாம்
உங்க அக்காவே தெரியுதா இல்லையான்னு பாருங்க,
இருக்குல்லன்னா இந்த இந்த செல்லை வச்சுட்டு
தெரியுது தெரியுது தெரியுது.
அழகா தெரியுது இல்ல?
இப்படி வச்சு பார்க்கணும், இப்படி வச்சு பார்க்கணும்னா ஆ இதுக்கு மட்டும்தான் ஆயிரம் ரூபா.
இதுக்கு ஆயிரம் ரூபா, இது மட்டும் ஆயிரம் ரூபாயா?
இது மட்டும்தான் ஆயிரம் ரூபா.
போன் கொடுக்க மாட்டாங்க.
இந்த கேரட் ஆயிரம் ரூபாய் கிலோ. ஒரு கிலோ கேரட் ஆயிரம் ரூபாய். ஆமாண்ணே.
இதுவே ஆயிரம் ரூபாங்கிறாரு. என்னங்கய்யா இது ஆயிரம் ரூபாயா?
ஆமாண்ணா,
அதுவே ஆயிரம் ரூபாய்க்கு வரும்னே, இதே ஆயிரம் ரூபா.
இது ஆயிரம் ரூபாயா? இது ஆயிரம் ரூபாய்னா அப்போ நாங்களாம் அப்ராணி ஆளுங்க, கிராமத்துக்காரங்க.
உங்களுக்கு தெரிஞ்சவங்களா?
ஆமா அண்ணா, இப்போ இது
எனக்கு தெரிஞ்சவங்க அவங்க, அவங்க சொல்லி தான் நான் அந்த கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன்.
யாரு?
ஆமா அக்கா நான் சொல்லிதான்.
ஏன் என்னோட ஃப்ரெண்டு
ஏய் ஏய் ஒரு ஸ்கிரீனே ஆயிரம் ரூபானா அப்புறம் நாங்களாம் எப்படி மொபைல் வாங்குவோம்?
சரிங்க. ஐயா, இது ஸ்கிரீன் இல்லையா? இப்ப ஐம்பதினாயிரம் ரூபாயோட செல்லு வாங்கினாலும் ஒரு லட்சம் ரூபாயோட செல்லு வாங்கினாலும் இதுதான் டச்சு.
ஆ இது என்ன? ம் இது பேர் டச்சாமா?
இது இது டச்.
டச்சு
இதில் ஒன்றுமே இல்லை, வேறு கண்ணாடி மாதிரி இருக்கு.
இப்ப டச் பண்ணியாச்சுல்ல?
ஆ இது டச்சுன்னா ஒன்றும்
பண்ணி
இப்படி
தெரியலையா?
ஒன்னும் தெரியல, அதுதான் டச்சு.
இல்லைன்னா இப்படி தொட்டுறோம்ல, அதுதான் டச்சு. இங்கிலீஷ்ல சொல்றாப்புல.
ஒருமா டச்சு டச் அது தொடுறது தொட்டாச்சு, ஒன்றுமே தெரியலையா?
செல்லு அடியில இருக்கும்னே, செல்லுக்கு மேலதான் டச் இருக்கும்.
ஐயா, நீங்க டச்சு
அது அவர் சொல்ற
ஆ ஆ
செல்லு தானே கேட்டேன். ஆயிரம் ரூபாய்க்கு டச்சு தரேன், செல்லு வேற வாங்கணும் நீங்க.
சரி, ஒரு வேறு மொபைல் எடு பார்ப்போம்.
அக்காவை பார்த்து பார்த்துட்டு நாகரிகமா இருக்க, அக்காவை பார்த்து நாகரிகமா இருக்கு.
இல்லை மாமே, ஏய் உனக்கு கொல்ல.
அவங்களுக்கு இதை பத்தி எல்லாம் நல்லா தெரியும்.
அப்போ நாங்களாம் பார்த்தா நாகரிகமா இல்லையா? இல்லை நான் என்ன செஞ்சேன்?
அப்படி இல்லைங்க, அவங்க டச் செல்லெல்லாம் யூஸ் பண்றது இல்லைங்க.
நாங்களாம் நாகரிகமாக தானே இருக்கா?
ஏன்னா அப்படி சொல்லலைண்ணா, அப்படி சொல்லல.
அப்படியெல்லாம் சொல்லலைங்க, அப்படியெல்லாம் சொல்லலைங்க.
அப்புறம் என்ன நாங்கள் ஐயா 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 வரு, நாங்களும் நாகரிகமாக தான் இருக்கோம்.
ஆயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு டச் செல்லு வாங்க வந்துச்சுன்னு என்ன சொல்றது?
சாமியா நீ கடைக்காரு, நீ கடைக்காரு, நாங்கள் வாங்க வரோம்.
செகண்ட்ல கூட வராதுங்க.
செகண்டில் எனக்கு தேவை கிடையாது, புது மொபைல் தான் என் தங்கச்சி வாங்கி தரேன்னு சொல்லுச்சு.
அக்கா
என்னக்கா என்ன சொல்றீங்கக்கா?
என்ன நீங்க எடுத்து கொடுங்க, ஒரு நல்ல மொபைல் எடுங்க, அவருக்கு நான் சொல்லி புரிய வச்சுக்கிறேன் அண்ணனுக்கு.
ஒரு மொபைல் இதுதான் நான் சொன்னேன்.
ஆ சரிக்கா.
அண்ணா நீங்க எடுண்ணா.
நாகரிகம் நாகரிகம் இல்லாமல் நான் ஏன்னா கிரா இதா நம்ம நா நாகரிகம் இல்லாமல் இருக்குமா?
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது நீங்க தம்பி, நீங்க அப்படி சொல்லக்கூடாது. நாகரிகம் இல்லைன்னு சொல்லாதீங்க நீங்க.
இல்லை நாம நாகரிகம் இல்லாமல்
அப்படியெல்லாம் இல்ல,
ஆஹ்
இருக்குமா?
ஏ அப்படியெல்லாம்
அவங்கெல்லாம்
சரி சரி சரி
சொல்.
சம்சாரி, அவங்க வந்து
நீ எடு. நான் ரெண்டா
சரிங்க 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 அக்கா, அப்படியெல்லாம் நான் சொல்லலக்கா.
விவசாயம் பண்றவங்க அப்படிதான் இருப்பாங்க. நீங்க அதெல்லாம் சொல்லாதீங்க. ஆஹ்
ஆயிரம் ரூபாய்க்கு டச் செல்லு கேட்டதா
நீ
அதை நான்
இல்லையா?
படிச்சிருக்கலாம், நீ படிச்சிருக்கலாம்.
நான் புரிய வச்சுக்கிறேன் அண்ணனுக்கு, நான் புரிய.
வச்சுக்கிறேன். என்ன தம்பி?
நான் மூணாவது படிச்சிருக்கேன்.
இல்ல ஐயா, இல்ல
ஆ
சரிண்ணே, விண்ணே இந்தாண்ணே.
ஐயா,
ஆ
ஏன்னா புது மாடல்ண்ணே. ஓப்போவில் வந்து எஃப் பத்தொம்போது எஸ்ன்னு ஒரு மாடலு.
பாருண்ணே,
சிக்ஸ் ஜிபி ரேம் வரும். நூற்றி ஓப்போ நூற்றி இருபத்தெட்டு
ஓப்போவா?
நல்லா இருக்குண்ணே.
ஜிபி ஸ்டோரேஜ் வரும்.
என்ன அசிங்கமாக பேசுகிற? என் தங்கச்சி க
ஆ என்கிட்ட சொல்லியா, நான் சொல்லிக்கிறேன், அண்ணனுக்கு சொல்லிக்கிறேன் நான்.
ஆமாம், அது என்னம்மா?
ஆறு ஜிபி ரேம் வரும். நூற்றி இருபத்தெட்டு ஜிபி ஸ்டோரேஜ் வந்துடும்.
சரிப்பா, சரி
ம்
கேமரா குவாலிட்டி எல்லாமே அண்ணன் காட்ட யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு எல்லாமே இதில் வந்துடும்.
சரி, எல்லாமே
எல்லாமே வரும்.
சரி சரி சரி.
அண்ணன் மாட்டுக்க யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆ சரிப்பா.
கேங்காகுமா?
எந்த கேங் ஆகாது.
ஹேங்க
நம்பரு எத்தனை நம்பர் பதியலாம்?
கிட்டத்தட்ட
உங்ககிட்ட எத்தனை நம்பர் இருக்கும் ஐயா?
என்கிட்ட வந்து ஒரு எட்டு கோடி பேர் நம்பர் இருக்கும்.
பத்து பன்னிரெண்டு நம்பர் இருக்குமா? எட்டு ஒன்பது நம்பர்.
எட்டு கோடி எட்டு கோடி பேர் நம்பர் இருக்குது.
எட்டு கோடி பேர் நம்பரு, எட்டு கோடி பேர் நம்பராப்பா?
கோடி பேரா? ஓ, இவரு
ஆ ஆ
இல்ல ஐயா, இல்லம்மா, இவரா மற்ற நரேந்திர மோடியோட அடுத்த பிரைவேட் செக்ரட்டரியா?
ம் இல்லையா?
எல்லாவரோட நம்பர் வச்சிருக்கா?
எட்டு எட்டு ஆஹா, நான் சொல்கிறது எனக்கு வந்து கலா கலாய்க்கிறேன், நான் சீரியஸாக சொல்கிறேன்.
இல்லை, அவருக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும். அது சும்மா கலாய்க்கிறாரு, நீங்கள் கோவிக்காதீங்கப்பா.
லோ என்னம்மா
ம் சரி
என்னம்மா நாலு கோடி நம்பர் எல்லாம் இருக்கு நம்பர்.
முதல்ல எப்படி ஏற்ற முடியும் சாதாரணமா?
எது? அப்புறம்
அண்ணே, அது அவ்வளவு ஏற்ற முடியாது.
செல்லுலன்னா ஒரு குறிப்பிட்ட
இந்த மொபைல் என்ன ரேட்டு?
இந்த இருபதாயிரம் ரூபா வருது.
ஏய், இருபதாயிரம் ரூபாய்க்கு நான் எவ்வளோ காப்புன்னு மோரம் எடுத்து போடுவேன்.
சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
என்னை ஏமாற்றக்கூடாது. இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெறும் ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மொபைல் எடுத்தேன்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய் எடுத்திருப்பீங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு.
ஆமாம். ம்
அதுக்கு தகுந்த மாதிரி டெக்னாலஜி டெவலப் ஆகி போச்சு.
என்ன டக்குன்னு ஆச்சுன்னா என்னது?
நீங்கள் முன்னாடி கேமரா கேமரா எடுத்திருப்பீங்க.
அதுனா அந்த அதோட இதெல்லாம் ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே வருது இல்லைண்ணா, அதை சொல்கிறாப்புல.
கேமராவில் கேமரா கிளாரிட்டி, செல்லோட
ஆமாம்.
நம்ம அப்படியே இல்லைம்மா, நம்ம அப்படியே தானே
ஸ்பீடு,
பிரபா
இருக்கோம்.
ஆ ஆ
என்னன்னா பேசுங்க.
இங்கே வாங்க சாமியா, நீங்கள் யார் ஓனரா?
தம்பி, நீங்கள் அப்படி போகாதீங்க. நீங்கள் அப்போ நீங்கள் தானே அவருக்கு
ஆமாங்க.
ஏன் நீங்கள் வாட்டுக்கு போகிறீங்க?
சொல்லணும்.
அப்புறம் நாங்கள் உங்கள்கிட்ட தானே வாங்க வந்திருக்கோம்.
இல்லைங்க ஐயா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நீங்க இந்த மொபைல் வாங்கியிருக்குன்னு சொன்னேன்.
ஆ ரைட்டு.
இது வந்து ஒரு ஓட்ட செல்லுன்னே சொல்லலாம்.
ஆ
ரெண்டாயிரத்தி அப்படி இல்லை, உங்களை குறை சொல்லலை நான். ஏ இது வந்து நாற்பத்தெட்டு எம்பி கேமரா, நாற்பத்தெட்டு எம்பியில் Oppo
ம் ம் Oppo Oppo
Oppo
நான் Oppo cell நாற்பத்தெட்டு எம்பியில் சோனி சென்சரோட வந்திருக்கு.
ம்
மற்றதுல எல்லாம் வந்து பழைய செல்லுல எல்லாம் வந்துட்டு நார்மல் சென்சரோட வந்து இது வந்து
இதில் என்ன கிளாரிட்டி வரும்ன்றதை அவருக்கு சொல்லுங்கப்பா.
என்ன கராட்டி?
நான் நீங்கள் என்கிட்ட கூட சொல்லுங்க, நான் அண்ணனுக்கு சொல்லுவேன்.
நம்மள ஸ்டுடியோவில் போய் ஃபோட்டோ எடுக்குமில்ல, அதே
ம்
ஆ அந்த மாதிரி
மாதிரி கிளாரிட்டியில் இதுலேயுமே வரும்.
அண்ணா, நம்ம ஃபோட்டோ ஸ்டுடியோவில் போய் எடுக்கிறோம்ல, இப்போ ஒரு ஃபோட்டோ நம்ம வீட்டுக்கு வைக்கிறதுக்கு எவ்வளோ அழகாக வருது அது.
அப்படியா? ஆ ஆ எடுத்து அவங்க போட்டோ போட்டு கொடுத்துருவீங்களா?
ஆ
போட்டோ போட்டு கொடுத்துடலாம். நீங்கள் கா
இல்லை, நாங்கள் எடுத்து கொடுத்துருவோம், அதை போட்டோ எடுத்து கொடுத்துருவீங்களா?
போட்டோ எடுத்துக்கு தனியாக காசு கொடுக்கணும்.
அதுவும் காசா? அப்புறம் என்ன நீ போய் ஸ்டூடியோ.
ஸ்டுடியோவில் எடுக்கிற எஃபெக்டில் வந்து இந்த
இல்லைண்ணா, ஸ்டுடியோவில்
ம்
கேமராவில் போட்டோ எடுக்கலாம்.
எப்படி இருக்குமோ ஃபோட்டோ எடுத்தா அந்த மாதிரி இந்த ஃபோனில் இருக்கும்னு சொல்கிறாப்புல.
ஐயா, நான் வந்து நான் வந்து போட்டோகிராஃபர்யா, போட்டோகிராஃபர்.
உங்களுக்கு தெரியும்ல,
ஏய் ஏய் நான் சொல்கிற மட்டும் கேளு.
அவர் சொல்லட்டும், அவர் சொல்லட்டும், என்னன்னு சொல்லட்டும்.
நான் என்னையிட்ட பேர் என் தங்கச்சி ஏமாற்ற முடியாது, குத்தி விடுவேன். அப்போ வந்து எல்லாத்தையும் வந்து கொ குறைச்சி தான் கொடுக்குறீங்க.
ஆமாங்க,
ஆமாம்,
இதுக்கு கேரண்டி எதுவும் இருக்கா?
கேரண்டி ஒரு வருஷம், ஒரு வருஷம் கேரண்டி இருக்கு.
ஒரு வருஷம் வாரண்டி.
ஒரு வருஷம்
ஃப்ரீ ஏதாவது இருக்கா?
ஐ
ஒன்றும் ஒன்றும் ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல
என்னாச்சு என்னாச்சு
என்னண்ணா கீழே விழுந்துருச்சா?
ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல
என்னாச்சுங்க
என்னாச்சு?
கீழே
ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல
என்னாச்சுங்க?
இல்லை இல்லை கீ கீழே கீழே விழுந்துருச்சு, கீழே விழுந்துருச்சு, தவறி கை தவறிடுச்சு அவருக்கு.
காமிக்கா என்னாச்சுங்கன்னு காமி.
ஆஹா ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல.
என்னடா இது?
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
என்ன காமிச்சிருக்கு இது?
ஐயா ஒரு
டிஸ்பிளே டிஸ்பிளே போயிடுச்சுண்ணே.
ஆ ஐயோ சாரி, அவர்
என்னக்கா இது?
என்னண்ணே
வந்து தெரியாம கை தவறி விட்டுட்டாருப்பா. இதுக்கு நான் வேணாலும் காசு கொடுக்கணும்னாலும் கொடுத்துட்றேன்.
என்னங்கக்கா புது மாடலுங்கக்கா.
ஏய் லூசு, ஏய்
புது மாடலக்கா, தீபாவளிக்கு வந்த மாடலக்கா, என்னக்கா இப்படி பண்ணி விட்டுருக்கு?
என்னண்ணே கீழே தெரியாம விட்டுட்டியா? பொறு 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 பொறுமா.
பொறுமா பொறுமா.
ஆ
இப்படி மொபைலில் கொடுத்துக்கும் போது தெரியாமல் வயசானவங்க கை கழுவி விழுந்துருச்சுன்னா
என்னை தெரியாம இருந்தா இப்ப என்ன செய்ய முடியும்? அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. நீங்க பில்லு அக்கா பில்லை போட்டு வாங்கிட்டு போய்க்கோங்க, ஒன்றும் செய்ய முடியாதுக்கா.
யாரு?
எப்பா அவர்
இதுக்கு மேல
மாத்தலாம்.
தெரியாம தானே போட்டாரு.
தெரியாம
இல்லக்கா, இதுக்கு மேல எல்லாம்
இல்லை இது
போட்டாலும் தெரிஞ்சு போட்டாலும்
பேச எல்லாம் முடியாதக்கா.
தெரியாம தெரியாம தானே போட்டாரு,
தெரியாம இருந்துச்சுன்னா
ஏய் ஏய் என்ன
தெரிஞ்சு போட்டாலும் தெரியாம போட்டாலும் பொருள் போயிடுச்சுலப்ப என்ன செய்ய முடியும்?
என்ன என்னவா என்னவா
தெரியாம தானே விழுந்துருச்சு. ஸ்டார்ட் பண்ணு.
அக்கா இந்த மொபைலுக்கு கேஷ் கொடுத்துட்டு தான் போனோம் அக்கா. ஏன்னா அந்த இதுல எனக்கு கிடைக்கிறது வந்து இரநூற்றம்பது ரூபா, மேக்ஸிமம் வந்துச்சுன்னா ஐநூறு ரூபா மட்டும்தான்க்கா.
தெரியாம போட்டதுக்கெல்லாம் எப்படிப்பா
கேஷ் கொடு ஏக்கா. தெரியாம போட்டாலும் தெரிஞ்சு போட்டாலும் எல்லாத்துக்குமே என்னோட அமௌண்ட் தானக்கா போகும்.
அது கரெக்டு. நான் ஒரு பாதி அமௌண்டாவது உங்களுக்கு கொடுத்துட்றேனே.
பாதி அமௌண்ட்.
ஏய் ஏய் ஒரு ஏன் ஏன் இவ்வளோ இது? ஐயா இந்த செல்லு வந்து ரேட்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, தெரியாமல் விழுந்துருச்சு.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
இப்போ யார் வந்தாலும் ஒரு குழந்தை தட்டி விட்டுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு.
ஐயா இதை பற்றி எல்லாம் பேசுறதுக்கு டைம் இல்லை, நிறைய வேலை இருக்கு.
அப்போ என்ன பண்ணுவீங்க?
தீபாவளி டைம் நிறைய ஆஃபர் அது இது எல்லாமே நம்ம கொடுக்க வேண்டியது இருக்கு. இதை பற்றி எல்லாம் விசாரிக்க வேண்டியது இருக்கு,
அண்ணே நான்
ஐயா நாங்கள் நீங்கள் நீங்கள் விளம்பரம் ஆ
நிறைய வேலை இருக்கு. ஏக்கா
இருண்ணே என்ன என்ன
நீங்கள் விளம்பரம் நீங்கள் விளம்பரம் பண்ணதுனால தான் நான் அந்த கடைக்கு வரோம்.
என்னக்கா? ஆமாங்க.
இங்கே ஆஃபர் இருக்கு வைக்க. மே ஒரு நிமிஷமா, என்ன கோவக்காரனா கதா பேசாம இரு.
சரிண்ணே, கோவமா கோவமா பேசாதண்ணே, கோவமா
கோவமா பேசுறான் நீ பேசாம இரு.
என்னக்கா ஆஃபர் வாங்க, ஆஃபர் என்ன வேணாலும் கொடுக்கலாம், அதுக்கு கீழே விழுந்து உடஞ்சதுக்கு எவ்வளவு?
சாமியா நீங்க விளம்பரம் டிவியில பண்ணதுனாலதான் இங்க வந்தேன்.
எல்லாமே கிடைக்கும்னே.
ஐயா
தம்பி
கீழே போட்டு உடைச்சிட்டா
உடைக்கணும் முதல்ல.
தம்பி யாரு
அதுக்கு என்ன செய்ய முடியும்? கீழே
என்ன என்ன அண்ணே
உடைச்சல தவறு தானே விழுச்சு,
போட்டு உடைச்சதுக்கு நாங்க என்ன செய்ய முடியும்?
இருண்ணே
தவறு தானே விழுச்சு
கீழே போட்டு உடைச்சதுக்கு நாங்க
இருண்ணே இருண்ணே நம்ம பேசுவோம்.
இல்லையா?
என்ன செய்ய முடியும்?
தவறு தானே விழுச்சு.
இங்க பாருங்க.
நே
தவறு விழுந்தாலும் என்னோட அமௌண்ட்
ஆ
ஏய் இருப்பா,
தானே இது.
நான் என்ன சொல்ல வரேன்னு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிறேன்.
இரு, நாங்க பேமெண்ட் பண்றோம்ப்பா, பொறுப்பா.
ஏய் மே
இரு
அதெல்லாம் இல்ல,
என்ன
ஏய் நீ ஏய்
இரு
காசு போட்டு
நீ என்னம்மா பேசுற?
இருண்ணே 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 இருண்ணே, எதுக்கு நம்மளுக்கு
பொறுமா என்ன வேணாவா?
நீ
பிரச்சனை?
ஆ யாரு கூப்பிடு யாரு கூப்பிடு யாரு கூப்பிடு யாரு கூப்பிடு?
ராதாவை கூப்பிடு, ராதாவை கூப்பிடு. அவன் எங்க போனான்?
போலீஸ் எதுக்கு? நான் கூப்பிடுவேன்.
பின்ன இல்லாம ராதாவை கூப்பிட்டு
சொல்லு, நீ சொல்லுப்பா.
யாரையும் கூப்பிடு?
போலீஸா வர சொல்றது.
போலீஸையும் கூப்பிடு, யாரையும் கூப்பிடு?
நீங்க
ஆமா
ஆ ஏய்
என்னப்பா போலீஸ் போலீஸ் என்ன, நாங்க என்ன திருடிட்டா போயிட்டோம் உங்க மொபைல் கடையில
திரு
அக்கா, அத
இருந்து போலீஸ கூப்பிடுன்னு சொல்றீங்க?
ஐயா உன் கேமரா இருக்கு, இந்த
அக்கா அப்படி எல்லாம்
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
வரு உன் வீட்லயே கேமரா இருக்கு, இந்த இருக்கு வரு.
நீங்க நீங்க அப்படி சொல்லக்கூடாது.
உளர ஆரம்பிச்சுட்டேனே. நாய் காட்டி கொடுக்காட்டாலும் என் வாய் காட்டி கொடுத்துட்டு போல் இருக்கே.
போலீஸ கூப்பிடுன்னு எப்படி சொல்லுவீங்க?
கூப்பிடு, யாரும் கூப்பிடு?
தவறி விழுந்ததுக்கு.
போலீஸ் எதுக்கு கூப்பிட? உனக்கு என்னம்மா அது தேவைன்னா உன் கடையில விளம்ப மே ஏய் ஒரு நிமிஷம் போலீஸு
இங்க பாருங்க தம்பி, உங்களுக்கு வந்து பேமெண்ட் வேணும்னா எங்களை தான் கேட்கணும். அதுக்காக போலீஸ கூப்பிடுவீங்களா? நாங்க என்ன களவாண்டா போனா?
இல்ல, இது களவாண்டத்தை பத்தி
நான் என்ன கலாண்டா?
ஆ
அப்படி இல்ல, சொல்றது கேளுங்க.
சொல்லல
ஏய் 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 யாரு
கீழே ஓட்டாரு உடைச்சிட்டாரு, இப்ப நாங்க பொறுப்பேற்க முடியாது. நீங்க தான் முழுக்க முழுக்க பொறுப்பேற்கணும்.
நான் தான் தரேன்னு சொல்றேன்ல. அவர் பேசினா அவரை நான் சமாதானப்படுத்திக்கிறேன்.
அவரு தர முடியாதுன்னு சொல்றாரு.
தெரியாம
அதுக்கு உடனே போலீஸ கூப்பிடுவீங்களா நீங்க?
ஆமா, அப்புறம் என்ன செய்ய முடியும்?
அதுக்கு என்ன நான் கலாண்டவனா?
அவர் தர
போலீஸ களவாண்டு போணுமா?
களவாண்டு போணுமா?
உங்க கடையில இருந்து நாங்க
உன் கடையில களவாண்டு போணுமா?
அப்புறம் யாரு
உன் களவாண்டு போணுமா?
வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன்.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
ராதாவா உங்களுக்கு தெரிஞ்சவர் அவரு?
என்னண்ணே?
டேய், இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயோட செல்லு கீழே விழுத்து உடச்சிச்சுடா. அமௌண்ட் கேட்டதுக்கு அமௌண்ட் தரமாட்டா தரமாட்டான்னு சொல்லிட்டு இருக்கு. அதுதான் நான் சொன்னேன், நீ வந்த பின்னாடி அந்த போலீஸ்ல ஃபோன் பண்ணி கூப்பிடுன்னு சொன்னேன்.
ஆ. ஐயா, நான் என்ன சொல்ல வரேன், மொபைல் எடுக்க வந்தேன். நல்லா கேட்டுங்க. மொபைல் எடுக்க வந்தேன். எடுக்க வந்து தெரியாமல் விழுந்துருச்சியா. இந்த பாருங்க, விழுந்துருச்சு. விழுந்து டிஸ்பிளே உடஞ்சி போச்சு. உடனே வந்து இதுக்கு வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா பில் கட்டிட்டு நீங்கள் போகணும் அப்படின்னா உடனே இவர் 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 யாருன்னு இங்கே வரு, இந்த பையன் வந்து உடனே காவல்துறையை கூப்பிடணும். காவல்துறையை வந்து நாங்கள் களவாண்ட போகணும், களவாண்டு போகணுமா?
களவாண்டு கலவரம் கடையில வந்து சண்டை போட்டாலும் எங்களுக்கு பின்ன போலீஸை கூப்பிடாம
எதுக்கு நாங்க என்ன உங்ககிட்ட எதுவும் ஐயா, நாங்க சண்டை போடணும், ஏய், ஏய், இங்க வரு, என்கிட்டமா இங்க வரு, இங்க வரு, என்கிட்ட நீ யாரு?
எடுத்து உடைச்சிட்டீங்க.
இங்க வரு சட்டம்.
காசை கொடுத்து போனேன், காசை கொடுத்து போனேன்.
யாரோட
எல்லா வித்தையும் கத்துன ஒரு பெல்ட் வச்சிருக்காயா? இவன் ஒரு வித்தையும் கத்துக்கிறாம மூணு பெல்ட் கொண்டு போறாரு.
ஏய், சட்டையெடு, சரி, கையேறா கையேறா.
பொரியா சட்டை
காசை கொடுத்து போனேன்.
நான் சொல்றேன் கேளுடா, கையேறா கையேறா.
நீ காசை கொடுத்து போனேன் முதல்ல.
அப்படி இருக்கு கையேறு, அமைதியாரு, கையேறா. இங்க வர, கையெடுக்க சொல்லு, தேவையில்லாம. ஏய், இங்க வர, கையேறா.
சும்மா இருங்க வேற போன உடைச்சிட்டு போவாரு. சும்மா நான் சொல்ல முடியுமா?
என்னைய பத்தி தெரியாம இருக்க, கையெடு. அமைதியா, சரி சரி, அமைதியா இருக்க. சரி, அமைதியா இரு. கையெடு கையெடு கையெடு. நீ வேசு.
ஏன் அப்படி பண்ற? என்ன
சும்மா இருங்க, சும்மா போனே உடைச்சு விட்டு அவருங்க பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ரொம்ப ஓவர்.
என்ன பண்ணி-
பாத்து
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கேன்? அதுக்கு தானே சரி உட்காங்க.
நான் சொல்லிருப்பேன்.
ஏய், என்ன என்ன
செல்லு உடைச்சிட்டு சுத்திட்டு இருக்கிறத பாருடா.
ஏய், என்னயா?
என்னக்கா இது?
குடுக்குறேன்ப்பா நான்.
என்ன பேமெண்ட் நீ என்ன கொடுக்க போற?
குடுப்போம்ண்ணே, பொறுனே. நம்ம நம்ம கீழே தெரியாம விழுந்துருச்சு.
ஏய், நீ வந்து
நான் குடுக்குறேன்ப்பா.
சரி ஓகே.
என்ன என்ன ஓகே, என்ன ஓகே?
அமௌண்ட் யாரு கொடுக்கும்?
சரி ஓகே.
யாரு? எதுக்கு?
அமௌண்ட் நான் குடுக்குறேன்.
இதை விடு, அந்த மொபைல் அந்த மொபைல் கொடு. சேட்டான், அந்த மொபைலை கொடுங்க. எனக்கு இந்த மொபைல் பிடிக்கல, வேற மொபைல் எடுங்க.
அப்படி மாத்த முடியாதுனே. நீங்க பார்த்து கீழே உடைச்சிருக்கீங்கன்னு சொல்றாரு.
எப்படி மாத்துற? எப்படி மாத்த? அவர் சொல்லட்டும்யா, நீ என்ன பேசுற?
ரொம்ப தப்புனே. நம்
என்ன தப்பு? நானு தெரியாம உடைச்சிட்டு எனக்கு இந்த மொபைல் பிடிக்கலையா?
அவ்வளவுதான்டா. இதுக்கு போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு இப்படி ஓபன் பண்ணியாச்சு போ.
என்ன இது?
என்ன
என்ன பேசுறீங்க? அந்த அக்கா துட்டு தரேன்னு சொன்னா இவருக்கு
ஏய், நான் துட்டு தான் தரேன். நான் சும்மா வாங்க- நான் என்ன சும்மா வாங்குறேன்?
என்ன
ஏய், உக்காந்து இங்க வர, உக்காந்து கொல்ல போற மாதிரி. ஏய் ஏய், மாப்பிள மாப்பிள, பொறு பொறு மாப்பிள, உக்காந்து இங்க குடியா. அந்த மொபைலா நல்ல மொபைல் தான்.
என்ன இருந்தாலும் உடைஞ்சிருச்சு இல்லடா.
என்னண்ணே நல்லா தானே இருக்கு, வாங்கிக்கிருவோம்.
ஆஹா, எனக்கு இந்த மொபைல் பிடிக்கல, வேற மொபைல் எடுங்க, பார்த்து வாங்கிக்கிருவோம். என்னடா
வேற மொபைல் எப்படிண்ணே?
என்ன வேற மொபைல்
போட்டோம் நம்ம, அது ஒண்ணும் பிரச்சனை
மே.
எப்பா நீங்க இந்த மொபைலுக்கு பேமெண்ட் என்கிட்ட வாங்கிக்கங்கப்பா, வேற மொபைல் அவருக்கு காட்டுங்கப்பா, அது பிடிச்சா கூட அதை அவரை எடுத்துக்கிறட்டும்.
மொதல் இதோட பேமெண்ட் கொடுங்க நீங்க.
நான் கொடுத்துறேன்.
என்ன பேமெண்ட்?
இருந்தா கொடுத்துருவோம்.
எதுக்கு?
இருந்தா
எதுக்கு? ஏய்
குடுனா குடுனா கொடுத்துருவோம்னா.
உன்னை கொல்ல போற பாரு.
இருண்ணா.
என்ன பிடிக்கா?
காட்டு மிராண்டி புடிச்சு ஜெயில போடுங்க சரவணன்.
இது பிடிச்சா நான் வாங்கிக்கிருவேன், எனக்கு இது பிடிக்கல, வேற மொபைல் எடுத்து கொடுக்க சொல்லு.
சோ நான் என்ன சொல்றேன் புரிஞ்சுங்க தயவு செய்து.
என்ன சொல்ற?
இது நான் இப்ப என்ன பண்றேன் எனக்கே தெரியல. இது மாத்தவே முடியாது.
என்ன மாத்த முடியாதுங்கிற? எதுக்கு மாத்த முடியாதுங்கிற? அப்ப கேரண்டி கொடுத்துருக்கீல்ல, ஒரு வருஷம் கேரண்டி. மொபைல் வந்து கேரண்டி
நீ உடஞ்சு கீழே விழுந்தாலும், கீழே போட்டு உடைச்சாலும், தண்ணிக்குள்ள விழுந்தாலும் வாரண்டி கிளைம் பண்ண முடியாது. புரியுதா?
ரைட்டியா? நீ கீழே விழுந்துருச்சு அப்படிங்கிறப்ப நீ என்ன சொன்ன ஃபர்ஸ்ட் வார்த்தை? மொதல் என்ன சொன்ன? என்ன மொபைல் இருக்குங்க, நீங்க வாங்கிங்கன்னா இதுக்கு கேரண்டி நாங்கள் ஒரு வருஷம் தாரோம் அப்படின்னு சொல்லியிருக்க.
என்னை உனக்கு பிடிச்சாலும் பிடிக்கலனால இதுக்கு காசை கொடுத்துட்டு உனக்கு பிடிச்ச போனா வாங்கிட்டு போனேன், வழியே இல்லைண்ணே.
தேவையில்லாத விஷயத்தை பேசிட்டு இருக்க. தேவையில்லாத பேசியிருக்காத. எனக்கு வேற மொபைலை குடுறான்னா வேற என்ன
தேவையில்லாத நீ தானே பேசிட்டு இருக்க. உடைச்சிட்ட.
இங்க வர.
சும்மா தேவையில்லாம
என்ன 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 கோப்பிடியா? கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
என்ன பெரிய
யாரு கூப்பிடு?
இருப்பா, போலீஸ் எதுக்கு கூப்பிடுறீங்க?
கூப்பிடு. என்ன மேல தெரியாம தானே அடிச்ச? தெரியாம தானே அடிச்ச? தெரியாம தானே அடிச்ச? கீழே விழுந்ததுக்கு நான் கவுண்ட் போயிட்டேன். ஐயா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு கூட மொபைல் வாங்கிட்டு போறேன்.
கீழே ஓட்டு ஓட
தேவையில்லாம நெஞ்சு தண்ணியை வர பிடிக்க.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
ஏய் காசை கொடுத்துட்டு போனேன்.
யாரு?
நீ வேற இருப்பா.
எதுக்குயா?
உடைச்சிட்டீங்க, காசை கொடுக்காம வெளில போக முடியாது.
ஆ, ஏ,
பிரச்சனை ஆகி போயிடும்.
நான் தானே வர சொன்னேன் prank பண்றதுக்கு.
என்ன prank?
ஆமா, நான் உங்களுக்கு தெரியல, கேமரா அங்க இருக்கு, சின்னதுனால உங்களுக்கு தெரியல போல.
கேமரா எங்க
தெரியலையா? அண்ணா, வணக்கம் da mapla அருண் அண்ணா. இது நான் உங்ககிட்ட
சும்மா prank சொல்லி ஏமாத்த பாக்குறீங்களா? எங்க இருக்கு கேமரா?
ஏமாத்த கூடாது.
எங்க இருக்கு கேமரா?
உங்களுக்கு தெரியல.
அப்பா, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த prank பண்றதுக்கு அவரை கூட்டிட்டு வந்து ஒரு கடைக்கே வந்து prank பண்றதுக்காக கூட்டிட்டு வர சொன்னது.
சேட்டா, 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 சேட்டா. கோச்சுக்கிறாங்க சட்டா கே சட்டா. என் தங்கச்சி வந்து ஏய் ஏய் ஒன்னும் கோவப்படக்கூடாது.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ?
அதெல்லாம் இருக்கட்டும்னே, செல்லு உடஞ்சு வச்சு இப்ப அதுக்கு என்ன செய்ய முடியும்? காசை
அது அது இல்ல, அது அது தேவை, அது தேவைட்டு கட்டிக்க.
கையில பிடிச்சிருக்கு. ஏப்பா, இது என்னப்பா இது?
சும்மா prank தான், prank தான்.
சேட்டா உங்களை வாழ வைக்காம
தேவி என்னோட ஃப்ரெண்டுப்பா, அதுக்காக சும்மா ஒரு சின்ன prank பண்றதுக்காக.
ஒண்ணு கண்டலா. ஏய் prank முடிஞ்சுச்சு. Prank வந்து தேவி என்னை கொன்னுட்டேன்.
மாமா prank பண்றதுக்கு என்ன மாமா, நேரடியா வந்து செல்ல கொடுங்கன்னா கொடுத்துருக்க போறாரு குறைச்சு.
ஐயப்பா, என் தங்கச்சி சொல்லுச்சு, என் தங்கச்சி எங்க வர கேமரா பாரு, என் தங்கச்சி சொல்லுச்சு, ஏ வந்து சேட்டாவை பண்ணிட்டு கடவுளை கடவுளை.
ஆ நீங்க மூஞ்சியெல்லாம்.
பாத்தீங்களா, இவர் தான் வந்து மொபைல் ஓனரு. இந்த இருக்க வருங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவகாமி மொபைல்ஸ் அந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சின்னமனூரில் இருக்கியா. சின்னமனூரில் வந்து வடக்கு தெருவில், வடக்கு தெருவுன்னு தேர் இருக்குல்ல, நம்ம தேரெல்லாம் இழுப்போம், உங்களுக்கே தெரியும். நம்ம சின்னமனூர்காரங்க எல்லாத்துக்குமே தெரியும், தேனி மாவட்டத்திலே தெரியும். ராஜன் மெடிக்கல் அதுக்கு ஏற்ற மாதிரியே இருக்குது சிவகாமி மொபைல்ஸ். அந்த மொபைல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சேட்டான் நல்லா உண்மையிலேயே வந்து prank எடுத்தப்போ கூட என்னைய நல்ல வேளை அடிக்கலை, வேற கடைக்காரனாக இருந்தால் கொண்டுருப்பாங்க. இந்த கடைக்கு வந்த காரணம் என்னன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட்டெல்லாம் மொபைல் வந்து பெரிய பெரிய கடையெல்லாம் இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு சாதாரணமாக ஒரு கடையாக தான் இருக்குது. ஆனால் ரேட்டு பூராமே வந்து கம்மியான ரேட்டில் கொடுக்குறாங்க. உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஆஃபர் இருக்கோ அதை பூரா இருக்குது. அதனால் வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஸ்பெஷலாக இன்றைக்கி தீபாவளிக்கு யார் யாரோ என்னென்னமோ எடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க, மொபைலும் எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க. சிவகாமி மொபைல்ஸில் வந்து கண்டிப்பாக என் கூட்டாளிங்க, என் அக்கா தங்கச்சி, என் சின்னாத்தா, என் பெரியாத்தா எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக எடுக்கணும்னா இருந்தால் சின்னமனூரில் சிவகாமி மொபைல்ஸு வந்து ராஜ் மெடிக்கல் கிட்டே இருக்குது. வந்தீங்கன்னா சின்னமனூரில் நானும் இருக்கேன், என்னையவே கூட்டு வந்து கூட எடுக்கலாம். ஆமாம், தைரியமாக எடுக்கலாம். நானே வந்து உங்களை கூட்டு வந்து நானே எடுத்து தருவேன். நம்ம மா எல்லாருமே நல்லா அன்பாக பேசுகிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே இதை கண்டிப்பாக இந்த பதிவு போகணும்னு ஆசைப்பட்றேன். வணக்கம்டா மாப்பிள்ள, தேனியிலேருந்து.